அனைவருக்கும் எனது அன்பான காலை வணக்கம் நண்பர்களே, உறவினர்களே, அனைவரும் வாங்க. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன செடியை பார்க்க போகிறோம்னா, இப்போதைக்கு குவைத்தில் பாருங்கள், நம்ம ஊரில் இருக்கிற அனைத்து செடிகளும் இங்கே இருக்கின்றன. பாருங்கள் நண்பர்களே, வேப்ப மரம், வேப்பஞ்செடியை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. வேப்ப மரத்துலேயே அனை வகையான வேப்ப மரமும் இருக்குது நண்பர்களே. மலைவேம்பு எல்லா செடியுமே இருக்குது. வேப்ப மரத்தில் எல்லா செடியுமே இருக்குங்க. பாருங்கள், நெல்லி செடி பாருங்கள், எலுமிச்சம்பழம் செடி எல்லாமே இருக்குது நண்பா. இங்கே பாருங்கள், கத்தாழை பாருங்கள், கத்தாழையில் பாருங்கள் எத்தனை வித கத்தாழை இருக்குன்னு. அதுக்கப்புறம் என்னென்னா நம்ம ரோஸு பேப்பர் நம்ம ஊர் இந்த வேலி ஓரத்தில் பந்தலில் வச்சுருவோம். சூப்பராக இங்கே அருமையாக இருக்குது நண்பர்களே. ஆனால் வேப்ப மரத்தில் நண்பர்களே எல்லா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6 வகையான வேப்ப மரம் இருக்குது நண்பர்களே. எல்லாமே இருக்குது நண்பர்களே. அதுக்கப்புறம் உங்களுக்கு காட்ட போகிற அதிசயம் பாருங்கள், வாழை மரம், வாழைக்கன்று பார்த்தீங்களா இல்லையா, எவ்வளவு அருமையாக இருக்குன்னு. இத்தனைக்கும் பாலைவன பூமிங்கிறாங்க குவைத்தில். பாருங்கள் எவ்வளவு A to Z எவ்வளோ இருக்குது பாருங்கள். இதெல்லாம் ஒரு பிரச்சனை. இந்த செடியை பார்த்தீங்களா இல்லையா, பூவரசன், நம்ம ஊர் பூசண மரம் பாருங்கள், பூ வரைக்கும் பூத்துருக்கு. காய் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பூவரசன் பூசண மரம் பூவை பார்த்தீங்களா இல்லையா, காய் பூ பாருங்கள். அதுலேயே எத்தனை வகையான இருக்குது, ரோஸு பூ, மஞ்சள் பூ. ஏ அப்பா, ஒன்றும் சொல்ல முடியல நண்பர்களே. நம்மளாம் இங்கே பாருங்கள், சொல்கிறோம் ஒரு பாலைவன பூமின்னு. பாருங்கள் இயற்கையை பாருங்கள் எப்படி பாருங்கள், எவ்வளோ அழகழகான பூச்செடிகள், அழகழகான மரங்கள். நான் பார்க்காத செடி கூட எல்லாம் இங்கே நிறையா பார்த்துருக்கேன். இங்கே பாருங்க, நானாலாம் இருக்குது பாருங்கள், புதினாலாம் இருக்குது பாருங்கள். அது என்னமோ அதுக்கு பேர் கீரையெல்லாம் நிறையா இருக்குது நண்பர்களே. கருவேப்பிலை செடியெல்லாம் இருக்குது நண்பர்களே. ஆனால் நமக்கு தெரியல, அவ்வளோதான். ஏதோ எனக்கு தெரிஞ்சதை எடுத்து போட்டிருக்கேன் நண்பர்களே. பாருங்கள், துணுத்தி பச்சளை கோயிலெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இலைய எடுத்து வச்சோம்னா வாசமாக இருக்கும். இங்கே பாருங்கள், செவந்தி பூ பார்த்தீங்களா இல்லையா, எப்படி இருக்குன்னு. எவ்வளோ அழகழகாக கண்ணுக்கு இயற்கையாக கண்கொள்ளை காட்சியாக இருக்குது நண்பர்களே. செவந்தி பூ பார்த்தீங்களா இல்லையா, எவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே பாருங்கள், இதுக்கு பேர்லாம் எனக்கு தெரியல நண்பர்களே. அவ்வளோ அழகாக இருக்குது இந்த செடியெல்லாம் பார்க்குறதுக்கு. கலர் கலர் கலராக இருக்குது பூ. காலையில் போனதுமே நல்லா கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருந்துச்சு. இங்கே பார்த்தீங்களா பனைமரம் பார்த்தீங்களா இல்லையா, பனைமரத்தை பார்த்தீங்களா இல்லையா, கொண்டு வந்து எங்கே வச்சுருக்காங்கன்னு. எல்லாம் செடி தான். பாருங்கள், பாருங்க நுணா செடி பாருங்கள். நம்ம ஊர் நுணா கன்று இருக்குல்ல, அந்த நுணா செடி பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
ஏகப்பட்ட இருக்குது நண்பர்களே. சுற்றி பார்த்தோம்னா அவ்வளோ அழகாக இருக்குது. காலையிலே இன்றைக்கி போனேன், கண்கொள்ளா காட்சி, சூப்பராக இருக்குது. குவைத்தில் இதெல்லாம் இருக்குன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. க்ரீன் ட்ராக் செடின்னு சொல்கிறாங்க. இது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இது பேர் கேட்டால் அவர் இதான் சொன்னார். ஆனால் இதுக்கு உண்மையான பேர் என்னன்னு உண்மையிலே எனக்கு தெரியல. கத்தாழை வகையில் பாருங்கள் எவ்வளோ வித வித விதமாக இருக்குது நண்பர்களே. அனைத்து செடியும் இருக்குது நண்பர்களே. இங்கே பாருங்கள் கோகோனட் தென்னை மரம் பார்த்தீங்களா இல்லையா? அனைத்தும் போட்டு பயிர் பண்ணுறாங்க நண்பர்களே. நீங்கள் பாருங்களேன், எனக்கு காலையில் பார்த்தா ஏப்பா நான் பார்க்குறது கம்மி தான். நான் வீடியோ எடுத்ததில் ஒரு 1/4% தான் இருக்கும் வீடியோ, பாக்கி முக்கால்வாசி எடுக்கலை. இங்கே பாருங்கள் நம்ம ஊர் செம்பருத்தி பூ பாருங்கள். செம்பருத்தி பூலிங்க எத்தனை கலராக இருக்குது தெரியுமா? இங்கே பாருங்கள், நமக்கு பிடிச்சது வந்து சிவப்பு செம்பருத்தி தான். செம்பருத்திலையும் ஒரு 4-5 வகை கலர் கலராக வச்சுருந்தாங்க நண்பர்களே. எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? நீங்களும் இதேமாரி போகிற பக்கம் வீடியோ எடுங்க, நல்லா போடுங்க. இங்கே பாருங்கள், இது நம்ம இந்த குளத்து ஓரத்தில் இருக்கும் பார்த்தீங்களா? அது சரியாக நமக்கு பேர் தெரில, அந்த செடி தான் இது. ஆனால் அதோடய பேர் நமக்கு தெரிலங்க. மல்லிகைப்பூ செடியை பாருங்கள் எவ்வளோ அழகாக கொடியோர் நிற்கிதுன்னு. மல்லிகைப்பூ செடி நிறையா இருக்குது நண்பர்களே, விதவிதமாக இருக்குது நண்பர்களே. நம்ம தான் நினைக்கிறோம் பாலைவன பூமின்னு, இயற்கைக்கு மிஞ்சி எதுவும் இல்லைன்னு. மனிதர்கள் எல்லாம் இயற்கை சார்ந்து தான் இருக்குன்னு ஆசைப்படுறாங்க. பார்த்தீங்களா இல்லையா? பார்த்தீங்களா சளிக்கு இது உகந்த செடி. இது பேர் வந்து சரியாக எனக்கு மறந்து போச்சு நண்பர்களே என்னான்னு. ஆனால் உங்களுக்கு தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். பட்ரோஜா செடி நிறையா இருக்குது நண்பர்களே. ஓகே நண்பர்களே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.